ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கம்ப கணபதி வர சர்வஜன்மய சுமானே ஸ்வாஹா. ஓம் அவிகிலி சவலிங்க அம்மினி கரிமோன் நன்னிலுமே சாமலம் நாடி மீது அருள் புரிவாய் வா வா சுவாகா. எல்லாம் வல்ல இறைவர்கள் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவன் அருள். அன்பிற்குள்ளே மிஸ்டர் அரவிந்த் நன்றி வணக்கம் போட்டார். ஆயில்ய நட்சத்திர கடகராசி ஆறு ஒன்று. எனக்கு திருமணம், தொழில் நலம், உடல் நலம் மற்றும் வாழ்க்கை பற்றி தகவல் தாருங்கள். நன்றி வணக்கம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஆயிலி நட்சத்திரம் கடகராசி. லட்சுமி நாராயண் முருகா முருகா ஓம் முருகா. தேவாதேவி தேவாதேவி ஐயா வணக்கம் வணக்கம். அன்பிற்கிற மாதிரியே ஆணி ஆனி மாத பலன்கள்ல போட்டிருக்கேன். நாலுலேருந்து ஜூலை மாத பலன்கள். ஐயா வணக்கம். குருவே சரணம், சர்வேஸ்வரன் மிக. லட்சுமி நாராயணன் அவர்களே, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி மிஸ்டர் அரவிந்துக்காக அவர் கேட்டிருந்தார் ஆயிலி நட்சத்திரத்தை பற்றி. ஆயிலி நட்சத்திரம் ஒரு சிறப்பான நட்சத்திரம். அது வந்து கிடைக்காத ஒரு நட்சத்திரம், ஒரு சிறப்பான நட்சத்திரம். பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க, பெண்களுக்கு தான் வந்து மாமியார் மாமா மருமகள்லாம் ஆகாதுன்னு. அப்படி கிடையாது. கடகராசினாலே வந்து எல்லாத்தையும் துணிச்சல் ஜாஸ்தி. எந்த ஒரு செயலும் வந்து துணிச்சலாக செயல்படுற அவங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனால் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ்டர் அரவிந்த் உங்களுக்காக நான் இப்போதைக்கு பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் எப்போதும் மாசமாக இருக்கேன். எனக்கு குழந்தை பிறக்கும் ஐயா சொல்லுங்கள். நான் விருச்சகம், நிறைய கஷ்டப்பட்டேன், இப்போ தான் கொஞ்சம் நிம்மதி. நான் ஏற்கனவே தே காணொலிக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் நல்லதே நடக்கும். தாங்கள் விரும்பிய குழந்தை நல்ல ஆரோக்கியத்துடன் பிறக்கும். அவன் அருளாலே அவன் தான். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வம் மகேஸ்வரகா குரு சாட்சா பரமா தஸ்மணி. முப்பெரும் தெய்வ தெய்வங்களை வேண்டியுள்ளேன். அது இல்லாமல் எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதி மகா கணபதி ஓம் கணபதி கணபதி ஓம் நீலமேக சுவாமி ஓம் இங்கிலீஷ் முன்ன நீலமேக சாமி முன்ன அரியமேக என்ன அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எந்த குழந்தை பிறந்தாலும் ஆரோக்கியமாக பிறக்க வேண்டிய, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தலைச்சம்புள்ள பெண் குழந்தை பிறக்கிறது நல்லது. நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துங்க. ஏன்னா அதில் வந்து மகாலட்சுமி குடிகொண்டு இருக்கா. அதை வயது மூத்து மூத்தவங்க சொல்லி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். என்ன காரணம்னா, எங்கள் குருவே சரணம் குருவே சரணம் ஞானசக்தி ஐயா. என்ன காரணம்னா, எங்கள் அம்மா எங்கள் தாத்தா பாட்டி எல்லாம் எல்லாமே சொல்லி கேள்விப்பட்டது என்னன்னா, முதியோர் சொன்னது என்னன்னா, சந்தோஷம் சந்தோஷம் ஐயா, நன்றி ஐயா நன்றி. இந்த ஒரு சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய இறைவன் கொடுத்த வரப்பிரசாதத்தை பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் ஐயா. இதற்கு அனைவருக்கும் குருஜி வாழ்த்துக்கள். சந்தோஷம் ஐயா. ஐயாவோட வாழ்த்து அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன்.
எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, முன்னோர்கள் சொன்னது என்னன்னா, முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்தோடனே நீங்கள் கொஞ்சம் வயசான பிறகு அந்த குழந்தை வந்து கொஞ்சம் பதிமூணு பதினாலு வயசுல வந்து உங்களுடைய பாதி சுமையை குறைக்கும். ஒன்று. இரண்டாவது வந்து குடும்ப பொறுப்பை பாதி ஏற்றுக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு உங்கள் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வந்து வணக்கம், கையில் சிம்மில் இருங்க, கையில் கையில் வந்து இது வந்து மந்திர கோளுங்க ஐயா, கருங்காலி மந்திரக்கோள். ஆதி காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வயசான பாட்டியெல்லாம் இதை வச்சா குறி சொல்லுவாங்க. இது தெய்வாதீனமாக அமைஞ்சது. இது ஒரு வருஷம் வந்து பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் கைக்கு வந்தது. இது சாதாரணமாக கையில் பிடிக்க முடியாதுங்க ஐயா. ஏன்னா அதோட பவர் அதிகமாக இருக்கும். பவர் அதிகம்னா முதல்ல நம்ம தாக்கும். கார்த்திக் நல்லா இருக்கா? நல்லா இருக்குங்க ஐயா, சாப்பிட்டாச்சுங்க. இந்த இடத்துக்கு வரும்போது மட்டும்தான் இதை பிடிப்போம், மற்ற நேரத்தில் அதை பிடிக்க மாட்டாங்க. காரணம் என்ன, இது வந்து நான் வந்து பல பேருக்கு வந்து இறைவன் அனுக்கிரகம் சொல்கிறதுனால இறைவன் சொல்கிறது மாதிரி நான் வந்து அவரோட அனுக்கிரகத்தில் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நான் பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே வந்து மனப்பாடம் பண்ணி வர்றது கிடையாது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா. ஐயா குறி சொல்ல வேண்டும் ஜாதகத்தில் இருக்குமா இல்லை எப்படி ஐயா விவரம் சொல்லுங்க? ஐயா குறி சொல்ல வேண்டும் என்றால் ஜாதகத்தில் இருக்குமா இல்லை என்றால் எப்படி ஐயா விவரம் சொல்லுங்க? ஒரு விவரம் மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். குறி சொல்வதுங்கிறது வந்து நான் ஏற்றுக்கப்படாத ஒன்று. நான் குறி சொல்லவில்லை. சில பேர் சொல்றாங்க, அது வந்து சில விஷயங்கள் மட்டும்தான் நடக்குது. அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. கார்த்திகையா, நீங்களும் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த நாற்பத்தி எட்டு நாள் ஐம்பது நாள் வந்து நீங்கள் காலையில் ஏஞ்சி எப்போதும் போல நான் ஏற்கனவே உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன், இந்த தவம் இருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் இறைவன்கிட்ட சமர்ப்பணம் பண்ணீங்கன்னா அதுக்கு சில க அதாவது என்னன்னா பல ஆசைகளை துறக்க வேண்டியிருக்கும். எல்லா ஆசைகளையும் துறக்கணும். இறைவனே இறைவனே கதின்னு இறைவனே சரணாகதின்னு அடையணும். இறைவன்னா சிவனை மட்டும் சொல்ல, உங்க இஷ்ட தெய்வத்தை சரணாகதி அடையணும். இன்னொன்று, முன்னோர்களோட ஆன்மீக சம்பந்தமான இறைகள் இருப்பாங்க, அவங்களோட ஆன்மீகம் தான் வந்து உங்கள்கிட்ட ஒட்டும்.
இதுக்கு வந்து குறி சொல்றதுக்கு நம்ம சொல்றதுக்கு வந்து படிச்சுட்டு வரணும்னு அவசியம் இல்லை. இறைவனோட அன்பு இருந்தால் யார் வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் சொல்லலாம். என்ன அவன் கொடுக்குற துன்பத்தை முதல்ல தாங்கி கூட சக்தி வேணும். அதை பிடி இதை பிடிக்கிறேன்னா இதை பிடிக்கிறது இப்போ அது சில விஷயம் சொல்ல முடியல. ஏன்னா இதை எடுத்து முத நாள் எடுத்து கையில வச்சு எடுத்தா அப்படியே படான்னு குங்குமம் சந்தனம் எல்லாம் சேர்ந்து கொட்டுனுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஆஹா இது தொட்டா ஆகான்னு சொல்லிட்டு நேராக போய் பிள்ளையாட்ட வச்சுட்டு வந்துட்டேன். பிள்ளையாட்ட வச்சுட்டு அபிஷேகம் பண்ணேன். அபிஷேகம் பண்ணி பண்ணி ஒவ்வொரு சங்கட சதுர்த்தி சதுர்த்தி அமாவாசை இப்படியெல்லாம் அபிஷேகம் பண்ணி பிள்ளையார்ட்ட இருந்து கணபதிட்ட இருந்து நம்ம குபேர கணபதிட்ட இருந்து அவன் அருளை வந்து பெற்ற பிறகுதான் இதை நான் பிடிச்சேன். இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்கு. சாதாரணமாக ஒரு சில விஷயத்த நம்ம எடுக்கணும்னா அதுக்கு கொஞ்சம் வயசு வேணும் கார்த்திக். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு வந்து தானாக வந்துடும். உங்களுக்கு ஆர்வம் இருந்தாலே இறைவன் வந்து வழி காமிப்பார். உங்களுக்கு ஆர்வம் இருந்து உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் தோணினாலே கண்டிப்பாக இறைவன் வழி காமிப்பார். நீங்கள் கவலைப்படாதீங்க கார்த்திக். கண்டிப்பாக நீங்கள் ஏற்கனவே தியானம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். பரவாயில்ல, தொடர்ந்து பண்ணுங்க. இறைவன் நிச்சயம் அதுக்கு உண்டான வழியை காமிப்பார். நீங்களும் எல்லாம் வல்ல இறைவனோட இறை தொண்டை ஆற்றுங்கள். என்னுடைய அனுக்கிரகம் இறைவனோட அனுக்கிரகம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ் கார்த்திக். நான் ஒவ்வொரு செயலும் வந்து அவன் செயல். நம்முடைய விருப்பம் வந்து இறைவன்ட்டு தெரிவிக்கிறோம், இறைவன் வழி காமிப்பான். இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம உட்காரத்துக்கு அவனா ஒன்று ஒன்று ஸ்டெப்பாக வழி காமிச்சான். நான் பல முறை சொல்லியிருக்கேன். திடீர்னு எடுத்த உடனே டபால வந்து சாமி போட்டா வச்சுட்டு சாமியை வச்சுட்டு நான் வந்து உட்காரல. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு செயலும் வந்து அவன் அவனோட செயல் தான் எல்லாமே. இன்னைக்கு காசு பணம் பெருசு கிடையாதுங்க. அவன் அன்பு செலுத்தினால, அவன் மேலே அன்பு செலுத்தினால எல்லாமே நம்மை தேடி வரும். அரவிந்த் லைனில் இருக்கீங்களான்னு தெரியல, லைனில் இருங்க. காணொலி பார்க்குறவங்க புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னோடய காணொலி முழுமையாக கிடைக்கும். நான் குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் லைவ்ல டெய்லி வருவேன். அது இல்லாமல் அவன் அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலி காண்கின்ற அனைவருக்கும் இறைவனோட அருள். இறைவன்னா வந்து இந்த எல்லா சாமியும் உங்களுடைய இஷ்ட தெய்வம். கடகராசிக்கு ஜூலை மாதம் அது எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு, ஏன்னா சில சந்தர்ப்ப போ ஆனி மாதம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. ஜூலை கொஞ்சம் ஒரு பதினஞ்சு பத்து தேதிக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அரவிந்த் லைனில் இருக்கீங்களா?
ஐயா சிவபானம் அடிப்பீங்களா? அதான் தெரியலையே. சிவபானம்னா என்ன? எல்லாம் சைவமும் பண்ணி பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க. சிவபானமும் கிடையாது, கோபமும் கிடையாது. அந்த வேலைக்கே இடம் கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன். வேணா பச்சை தண்ணி குடிப்பேன், அதுதான் செய்வேன், வேற ஒன்றுமே கிடையாதுங்க. அவன்கிட்ட போயிட்டா சிவபானம் சோபபானம். அது நீங்கள் நல்லா இருந்தால் நல்லது தான். உங்களுக்கு சிவபானம் சிவன் அருள் படுவார். நீங்கள் நல்லா இருந்தால் நல்லா இறைவன் வந்து நல்லா இருக்க மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் வந்து மனோஜ் அது எப்படி என்னன்னு தெரியல. வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எந்த ஒரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு. பல பேர் பல பேர் புத்திசாலின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது எதிராளி வந்து ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்குன்னா, கடவுள் வந்து எக்காத கொண்டும் ஒன்றும் செய்ய மாட்டார், கவலையே படாதீங்க. ஏன்னா நல்ல விஷயத்துக்கு என்னைக்கு கடவுள் துணை புரிவார். நம்ம பேசுகிற பேச்சு, நம்ம சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கணும்னு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் மனோஜ் ஐயா. நன்றி ஐயா. பாலகிருஷ்ணன், சரிங்க, சரியா சொல்லிட்டீங்க. நன்றி நன்றிம்மா, நன்றிம்மா. இல்லைம்மா, நான் என்னுடைய இது வந்து எந்த எந்த ஒரு செயலும் வந்து அவன் அனுக்கிரகத்துல நம்ம நான் சொல்றது அனுபவம். இன்னொரு முன்னோர்களோட பல பேர்கிட்ட பல, அதாவது பல ஆன்மீகவாதிகள், பழைய ஆளுங்க எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட சொல்ற ஒவ்வொரு கருத்துக்களும் காது கொடுத்து வாங்கிக்குவோம். அதெல்லாம் நமக்கு கிடைத்த பாக்கியம் இல்லாம எல்லாமே வந்து சின்ன விஷயம் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் அவங்கள்ட்ட க அந்த விஷயங்களை கேட்கும்போது இப்படியெல்லாம் நடந்திருக்குமா, எல்லா செய்திகளும் இப்போ இன்னைக்கு யூடியூப்ல எல்லா இடத்துலையும் வந்துட்டு பல பேர் பல விதமாக காணொலி, அதாவது அடுத்தவங்களை பயமுத்துறது, இன்னொன்று அடுத்தவங்களுக்கு ரொம்ப ஆசை காமிக்கிறது. ஏன்னா பல பேர் வந்து மக்கள் வந்து மயங்குறதுன்னு ஆசை, பொருளாதாரம். மீனராசி அன்பர்களே, நீங்கள் நாளை இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசுகிறது. கதவை திறந்தால் ஒரு கோடி கிடைக்கும். எந்த கதவை திறக்கணும்னு தெரியல. அதே மாதிரி சொல்லாம உண்மையை உண்மையோடே இருக்கணும். அதாவது எச்சரிக்கை பண்ணலாம். அதே மாதிரி கதவு திறந்தா குட்டிச்சாதம் குதிப்பாரு, ஒன்று கிடக்கு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தவறு என்னை பொறுத்தவரையிலும். முடிஞ்சா உண்மையை சொல்லு, இல்லையா போயிட்டு நாளைக்கு உனக்கே அதே கதி தான். இன்னைக்கு நான் வந்து எனக்கு தெரிஞ்சாலும் நான் தப்பாக சொல்கிறேன்னா உண்மையாக சொல்கிறேன்னு எல்லாம் வல்ல இறைவனுக்கு தான் தெரியும்.
அதனால பலன் அடைகிற நீங்க உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. இந்த அன்பர் சொல்றாங்க நல்லது நடந்தா நல்ல, கண்டிப்பா சில பேர் ரெட்டை குழந்தை பிறகுனா கண்டிப்பா ரெட்டை குழந்தை பிறகுனா ரெட்டை குழந்தை வேண்டிக்கிறோம். நேற்று ஒரு அன்பர் கேட்டாரு, நாலு நம்பர் சொல்லுங்க லாட்ரி சீட்டு விடுங்க. யோகா இருந்தால் தானா வரும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. யோகங்கிறது அதை ஒன்றால அது இஷ்டம். யோகம் வந்து அது இஷ்டமா அதிர்ஷ்டமா வரும். அதிர்ஷ்டம் வர்றதையும் தடுக்க முடியாது யாராலையும். அவனுக்கு ஒரு யோகம் வந்துன்னா டக்குன்னு வந்துடும், எதிர்பார்க்காத நேரத்தில் வந்துடும். அதுதாங்க இறைவன். இறைவனை நினையுங்கள். அந்த அவன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பானுங்க. நீங்க பல சாதனைகள் சாதனையாளர்களை நிறைய பார்த்துருக்கலாம். பல பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு சூழ்நிலை வந்துட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதையெல்லாம் தாண்டி அவன் சாதிக்கணும்னா எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? கடைசியில் அந்த புகழ் வரப்பதான் தெரியும் அவனோட கஷ்ட நஷ்டம் எல்லாம். நம்ம ஒவ்வொரு செயலும் அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம இறைவனோட அனுக்கிரமும் காரணம். அதனால நீங்க கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும், நன்மையே செய்வோம், நல்லதே நடக்கும் என்று பல பேருடைய குறைகள் என்னன்னு வச்சுங்களேன், நாம நல்லது செய்யறோம், நமக்கு ஏன்டா இப்படி இறைவன் சோதனை பண்றான்? புரியுதுங்களா? நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம இவ்வளோ நல்லது செய்கிறோம், பல பேருக்கு தானம் தர்மம் பண்றோம், பலருக்கு வந்து என்ன உதவி கேட்காம மனசு வந்து தானா செயல்படுது. ஆனா நம்ம மட்டும் ஏன்டா இப்படி கஷ்டப்படணும்? கவலைப்படாதீங்க. எல்லா செயலுக்கும் ஒரு பலன் உண்டு, எல்லா செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. அவன் வந்து எல்லாத்தையும் சிசிடிவி கேமரா பார்த்துட்டு இருக்கிறான். சில சந்தர்ப்ப சூழ்நிலை, ஒரு கெட்டவன் இருப்பான், அவன் நல்ல டாப் லெவலில் இருப்பான், அவன் செஞ்சுட்டே இருப்பான் கெடுதல். ஆனா அவனுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் நல்ல நேரம் ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த நல்ல நேரம் ஒரு நிமிஷம் கட் ஆயிடுச்சுன்னா எந்த அளவுக்கு ஏறானோ அந்த அளவுக்கு கீழே விழுந்துடும். அதனால பொறுமை கடலின் பெரிது. எதா இருந்தாலும் ஒரு யோகம் கண்டிப்பா ரெண்டு மூணு ரவுண்டு உண்டு. மூணாவது ரவுண்டில் தான் போயிடுவான். முதல் ரவுண்டில் முப்பது வருஷத்துக்குள்ளார, ரெண்டாவது ரவுண்டு அறுபது வயசுக்குள்ளார, மூணாவது ரவுண்டு இறைவனை நம்புனா அப்படியே ஓடிட்டு இருப்பான். ஆனால் முன்னாடிப்பட்ட செய்த கர்மங்களுக்கு அனுபவிப்பான். இதுதான் மூணு ரவுண்டு வரலும் ஓரளவு கொஞ்சத்துக்கு கொஞ்சம். இப்போ ஒரு ரவுண்டுக்கே பல பேர் தாங்க மாட்டேங்கிறாங்க. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். என்னங்க கஷ்டம்? நம்ம முன்னோர்கள் படாத கஷ்டமா இப்போ க கஷ்டப்பட்டோம். அதனால கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது. நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
ஐயா இளநீர் குடிக்கலாம், நாற்பத்தெட்டு நாள் ஆகுது. அன்பர்களே, அம்மா அவர்களே, நான் ஒரு ஏன்னா இப்போ உள்ள கால சூழ்நிலையில் வந்து மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் தயவு செய்து செய்யாதீர்கள். இறைவன் கொடுத்த வரத்தை மருத்துவர் ஆலோசனை, நல்ல மருத்துவர், மகப்பேறு மருத்துவர் ஆலோசனை செய்த பிறகு நீங்கள் செயல்படுங்கள். பழங்காலம் கிடையாது, பழைய காலத்தில் அப்படி கிடையாது. குழந்தைங்க பிறக்கிறதுக்கு பஞ்சம் கிடையாது. ஒன்றுக்கு பதினஞ்சு பெத்தாங்க, பதினாலு பெத்தாங்க, ஒன்றுமே தெரியாது. இப்போ ஒன்று பிறக்கிறதுக்காட்டி படாத பாடு பட வேண்டியா இருக்கு. ஒன்றா இருந்தாலும் சரி, ரெண்டா இருந்தாலும் சரி, மூணா இருந்தாலும் சரி, பதினாறு வாழ்வு பெற்று பதினாறு செல்வங்களை பெற்று நீடூழி வாழ்க வாழ்த்துகிறேன். எதா இருந்தாலும் மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் தயவு செய்து எதுவும் செய்யாதீர்கள். எந்த ஒரு செயலும் மருத்துவர் ஆலோசனைப்படி செய்யுங்கள். முதல்ல ஒரு தொண்ணூறு நாள் ரொம்ப ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். அவசரப்பட வேண்டாம். எந்த ஒரு செயலும் எப்போதும் போல் செயல்படுங்கள். மருத்துவர் ஆலோசனை கேட்காமல் செயல்படாதீர்கள். இது என்னுடைய இது இல்லை, அனுபவ ரீதியாக சொல்கிறேன். அதனால் தயவுசெய்து அம்மா நீங்கள் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் செய்யாதீங்க. வாழ்க வளமுடன். என் வாழ்க்கை பாண்டிச்சேரி வரப்போகிற மனைவி எப்படி இருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அன்பிற்குள்ளே உங்கள் ராசி நட்சத்திரம் சொல்லுங்கள். இன்றைய சூழ்நிலையில் பெண்கள் கிடைப்பதே, மணமகள் கிடைப்பதே பெரிய விஷயமா இருக்கிறது. நீங்கள் இறைவனிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்து விடுங்கள். நீங்களுக்கு தகுந்தாப்புல என்னங்கிறது இறைவன் முடிவு பண்ணி வச்சிருப்பான். நீங்கள் புதுசாக ஒன்றும் தேட போகிறது கிடையாது. அதனால் வர்ற பெண் இறைவன் அனுப்புறதுல உங்களுக்கு குடும்பத்தை பாதுகாக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மழலை செல்வங்களையும் ஈன்றக்கூடியவர்களாக இருந்தால் போதும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். சுவாமி வணக்கம். சுவாமி வணக்கம். புதூர் கார்த்திகேயன் வணக்கம். வணக்கம். ஐயாவோட அருள் வந்து அனைவரும் கமெண்ட் போடுவதற்கு முன் ஒரு லைக் பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அதை உங்கள் காணிக்கையாக சமர்ப்பிக்குங்கள். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா.
தங்களுடைய ஆசீர்வாதம் இன்று வியாழக்கிழமை குரு அருள், குருவோட அருள் கிடைக்கிறது பெரிய விஷயம். ஐயாவோட ஆசீர்வாதம் எனக்கும் கிடைச்சிருக்கு, இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் கிடைச்சிருக்கு. அமாவாசை அமாவாசை ஐயா வந்து பலருக்கு பல பேருக்கு அன்னதானம் செய்து எல்லாம் வல்ல இறைவனர் மிகச்சிறப்பு. தானத்திலே சிறந்தது அன்னதானம். எல்லாரும் செயல்படுத்த முடியாது. அவர் அதுமாதிரி செயல்பட்டுருக்காருன்னா இந்த இப்பையும் தொடர்ந்து செயல்படுகிறார். அவருக்கு முடிந்தவரை எல்லாம் வல்ல இறைவனர்படி அன்னதானத்திற்கு பலரும் உதவி செய்கிறார். நீங்களும் உதவி செய்யுங்கள், நான் மறுக்கவில்லை. ஞான சக்தி பீடம் ஐயா மூன்று இடத்துல வச்சிருக்கார். வாழ்க வளமுடன். இந்த கேள்வியை பார்க்காதவங்களுக்கு வாழ்கனா இப்போ பாலகிருஷ்ணன் வரப்பெறணும். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நான் உங்களுக்கு காணொலி போடுறேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம் சாமி, நான் பாக்கியலட்சுமி. வணக்கம். ஒரு ஒரு மணி நேரம் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் லைன்ல வரோம். வாழ்க வளமுடன்.